அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம். ஜோதிட ஜாதக அன்பர்களே, நாம் தற்போது ஜாதகத்தில் கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத ஐந்தாம் இடம் என்பது பற்றி ஆராய இருக்கிறோம். ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் ஐந்தாம் இடம் என்பது லக்னத்திலிருந்து கடிகார நேர்ச்சூற்றில் எண்ணி வரும்போது ஐந்தாவதாக வரக்கூடிய இடம் ஐந்தாம் இடம், பஞ்சமஸ்தானம் என்று சொல்வோம், பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்வோம். லக்னத்தை முதலாக எண்ணிக்கொண்டு லக்னம் என்பது ஒன்று, அடுத்து கடிகார நேர்ச்சுற்றில் அடுத்த இடம் இரண்டாம் இடம், அடுத்து மூன்று, அடுத்து நான்கு, அடுத்த இடம் ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்தை பொறுத்தவரை பூர்வ புண்ணியஸ்தானம் என்று ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. பூர்வ புண்ணியஸ்தான பலன்களை, நற்பலன்களை அடைய வேண்டும் என்றால் ஐந்தாம் இடம் ஜாதகத்தில் யோகமாக இருக்க வேண்டும். ஐந்தாம் இடத்தில் சுபக்கிரகம் இருக்க வேண்டும். சுபக்கிரகம் இருந்தால் யோகம் தானாக வந்து சேரும். அசுப கிரகம், கெடுதல் தரக்கூடிய கிரகம் இருந்தால் எதிர்மறையான பலன்கள், கெடுபலன்கள் வந்து சேரும், நடைமுறைக்கு வரும். தற்போது ஐந்தாம் இடத்தில் கிரகம் இல்லை என்றாலும் ஐந்தாம் இடத்திற்கு ஏழாம் இடமான, அதாவது லக்னத்திற்கு பதினோராம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக ஐந்தாம் இடத்தை பார்வை செய்துவிடும். தற்போது அந்த பார்க்கக்கூடிய கிரகத்தின் அடிப்படையில் அந்த பார்க்கக்கூடிய கிரகம் சுப கிரகமாக இருந்தால் சுப பலனும், அசுப கிரகமாக இருந்தால் கெடுபலனும் நடைமுறைக்கு வரும். அதுதான் ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் தற்போது ஆராய இருப்பதோ அந்த ஐந்தாம் இடத்திலேயே எந்த ஒரு கிரகமும் கிடையாது. ஐந்தாம் இடத்தை எந்த ஒரு கிரகமும் பார்வை செய்யவில்லை என்பதன் அடிப்படையில் இப்படி அந்த ஐந்தாம் இடம் கிரகம் இல்லாமலும் கிரக பார்வை இல்லாமலும் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் ஜாதகருக்கு நடைமுறைக்கு வரும் என்பது பற்றி தான் ஆராய இருக்கிறோம். என்னுடைய இருபது ஆண்டு கால அனுபவத்தில் ஐந்தாம் இடத்தில் கிரகம் இல்லை என்றால் கிரகம் இல்லை என்பதற்குரிய பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். கிரகம் இல்லை, அதனால் நமக்கு எந்த தோஷமும் பாதிப்பும் வந்துவிடு வந்துவிடாது என்று ஏனோதானோ என்று இருந்துவிடக்கூடாது. ஏனெனில் பன்னிரண்டு வீடுகளுடைய பலன்களை ஒவ்வொரு ஜாதகரும் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பன்னிரண்டு வீடுகளில் சுபக்கிரகம் இருக்கக்கூடிய வீடுகள் சார்ந்த சுப பலன்களையும், அசுப கிரகங்கள் இருக்கக்கூடிய வீடுகளை சார்ந்து அசுப பலன்களையும் ஜாதகருக்கு நடைமுறைக்கு வரும். தற்போது சுபக்கிரகமும் இல்லை, அசுப கிரகமும் இல்லை, சுபக்கிரகம் பார்வை இல்லை, அசுப கிரகத்தினுடைய பார்வையும் இல்லாத ஒரு வகையில் அந்த ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றால் என்னுடைய அனுபவத்தை பொறுத்தவரையும் அனுமானத்தை பொறுத்தவரையும் அந்த இடம் பாதிக்கப்பட்ட இடமாக தான், தோஷத்துக்குட்பட்ட இடமாக தான் அமைந்து விடுகிறது. ஆக அந்த தோஷத்தை நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அந்த ஐந்தாம் இடம் பரிகாரம் செய்யாமல் மற்ற பதினோரு இடங்களை மட்டும் வைத்துக்கொண்டு நாம் வாழ்ந்துவிட முடியாது. இந்த ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், முற்பிறவியை தான் பூர்வ புண்ணியம் என்று சொல்வோம். பூர்வ புண்ணியம் என்பது முன் ஜென்மத்தில் புண்ணியங்கள் செய்தால் புண்ணியம் வந்து சேரும். முன் ஜென்மத்தில் ஏதாவது தவறுகள் செய்திருந்து கெடுதல்கள் ஏதாவது செய்திருந்தால் தோஷங்கள் வந்து சேரும். ஆனாலும் இந்த ஐந்தாம் இடத்தை பொறுத்தவரை சுப வார்த்தை தான் இருக்க வேண்டும் என்பதற்காக பூர்வ புண்ணியம் என்று சொல்கிறார்கள், சொல்லி இருக்கிறார்கள். பூர்வ தோஷம் என்று சொல்லவில்லை. பூர்வ புண்ணியம் என்று சொல்லும்போது பூர்வ தோஷம் என்பது மறைபொருளாக மறைமுகமாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஆமாம், அதை நாம் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுப கிரகம் இருந்தால் பூர்வ புண்ணிய பலன்கள் அனைத்து நமக்கு வந்து சேர்கிறது. அந்த ஜாதகர் ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்திருப்பார், பொருளாதாரம் வளமுள்ள ஒரு குடும்பத்தில் பிறந்திருப்பார், சுற்ற வட்டாரத்தில் பழகிய வட்டத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்துள்ள ஒரு குடும்பத்தில் பிறந்திருப்பார். அது பூர்வ புண்ணியம். இப்படி பிறந்திருந்து அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுப கிரகமும் இருக்கும், அசுப கிரகமும் இருக்கும். சுப கிரகத்துக்கு உட்பட்டு சுப வாழ்க்கையும், அசுப கிரகத்திற்கு உட்பட்டு அசுப வாழ்க்கையும், அதை கெடு பலன்கள் தரக்கூடிய வாழ்க்கையும் வாழ நேர்ந்துவிடும். ஆக தோஷங்கள் நேராமல் இருப்பதற்கு பரிகாரமும், யோகங்களை அபிவிருத்தி செய்து செய்து கொள்வதற்கு பரிகாரமும் செய்து கொள்வார்கள். இது இதுதான் பூர்வ புண்ணியஸ்தானத்தினுடைய ஒட்டுமொத்த விளக்கம். அந்த பூர்வ தோஷம் என்பது மறைமுகமாக இருக்கிறது. அதுபோலத்தான் கிரகம் இல்லாமலும் கிரக பார்வையும் இல்லாமல் ஐந்தாம் இடம் இருந்தால் தோஷம் நடைமுறைக்கு வந்துவிடும். அதனால் கெடுபலங்கள் நடைமுறைக்கு வந்துவிடும். அந்த கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இந்த ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். அதற்கு உட்பட்டு நீங்கள் அந்த பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத ஐந்தாம் இடம் சார்ந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து கொண்டு யோகங்களை அனுபவிப்பதற்கு குழந்தை கடவுள்களை வழிபாடு செய்ய வேண்டும். குழந்தை முகமாக இருக்கக்கூடிய பாலமுருகன், பால விநாயகர், பாலாம்பிகை, பாலசாஸ்தா, ஐயனாருடைய சிறிய வடிவம், குழந்தை வடிவம், சந்தான கோபால கிருஷ்ணர், சந்தான கிருஷ்ணர், சந்தான லக்ஷ்மி. சமஸ்கிருதத்தில் சந்தானம் என்பது குழந்தை, குழந்தை வழியுடைய தெய்வங்களை வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். ஏனெனில் ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானமாகவும் கூறப்படுகிறது. புத்திரர் என்பதுதான் தலைமுறை விருத்தி, அதான் பூர்வ புண்ணியம். போன ஜென்மம், இந்த ஜென்மம், அடுத்த ஜென்மம், இவையெல்லாம் ஒருங்கிணைப்பது அந்த புத்திர விருத்தி தான். அந்த வகையில் புத்திர விருத்தி சார்ந்த வகையில் எந்த தோஷம் ஏற்பட்டு விடாமல் இருக்க வேண்டும், பாதிப்புகள் ஏற்பட்டு விடாமல் இருக்க வேண்டும், நம்முடைய தலைமுறையே நமக்கு எதிரியாகாமல் இருக்க இருக்க வேண்டும். அந்த வகையில் பாதுகாப்பாக உள்ள ஒரு பரிகாரம் தான் அந்த குழந்தை கடவுள்கள் சார்ந்த ஒரு வழிபாடு. கடவுளுக்கு அந்த பெயர் இட இடப்பட்டிருக்கும். அந்த பெயரால் தான் அந்த சுவாமியை அழைப்பார்கள். அந்த மாதிரியான ஆலயங்களுக்கு சென்று, அதாவது பால விநாயகர், பாலமுருகன், பாலசாஸ்தா, பால ஆஞ்சநேயர், பாலாம்பிகை, பாலமுருகன், சந்தான கோபாலகிருஷ்ணர், சந்தான கிருஷ்ணர், சந்தான லட்சுமி, இப்படிப்பட்ட தெய்வங்களை வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அடுத்து குலதெய்வ வழிபாடு. உங்களுடைய குலதெய்வம், அதை வருடத்திற்கு ஒரு முறையோ அல்லது அடிக்கடியோ குலதெய்வம் என்றால் வருடத்திற்கு ஒரு முறைதான் வழிபாடு செய்ய வேண்டும் என்ற விதிமுறை வேண்டாம். உங்களுடைய ஊர் ஊரிலோ அல்லது உங்களுடைய அருகாமையில் உள்ள ஊரிலோ உங்களுடைய குலதெய்வம் இருந்தால் நீங்கள் அடிக்கடி கூட அந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்து கொள்வது என்பது உங்களை நீங்களே அப்டேட் செய்து கொள்வதற்கு சமம். இன்றைய வாழ்நாளுக்கேற்ப உங்களை தகவமைத்துக் கொள்ளீர்கள் என்பதற்கு சமம். அதற்காக நீங்கள் உங்களுடைய ஊரிலோ அல்லது அருகாமையிலோ அருகாமையில் உள்ள ஊரிலோ அந்த குலதெய்வம் இருந்தால் அடிக்கடி செய்து கொள்ளுங்கள். ரொம்ப தொலைதூரத்தில், அதிக தொலைதூரத்தில் இருந்தால் வருடத்திற்கு ஒரு முறை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அந்த வகையில் அந்த குழந்தை கடவுளர்கள் வழிபாடு, அடுத்து குலதெய்வ வழிபாடு, இது இரண்டும் தான் இந்த ஐந்தாம் இடத்தில் கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய வழிபாடுகள். இந்த வழிபாடுகளை மேற்கொண்டு கூடுதல் நன்மைகள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என அன்புடன் பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.